رباه عفوك إني للنور مدت يداي.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, இரவையிலே கண்ணாடி, முகம் பார்க்கின்ற கண்ணாடியை இரவுல பார்க்கலாமா? சில மனிதர்கள் சிலருடைய கருத்து, அதாவது இரவையில கண்ணாடி பார்க்கக்கூடாது, முகம் பார்க்கக்கூடாது, அது வறுமையை ஏற்படுத்தும், அதே போன்று நிறைய விஷயங்களை இரவையில கண்ணாடி பார்க்கிறதுக்கு சொல்லுவாங்க. உண்மையிலேயே இப்படியான விஷயங்களை ஒருவர் சொல்வதாக இருந்தால் அது ஏதாவது குர்ஆன் ஹதீஸ்ல வந்திருக்கிறதா என்பதை நம்ம பார்க்க வேண்டும். ஆனால் இரவையிலே கண்ணாடி பார்க்க கூடாது என்று சொல்லி எந்த ஒரு சஹீஹான ஹதீஸும் கிடையாது. அது ஒரு பழமையான, அதாவது பழமை வாய்ந்த அல்லது மௌட்டிகமான ஒரு கருத்து என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் நாம் அழகாக இருக்க வேண்டும். ஒரு ஃபங்க்ஷனுக்கு இரவையில போக வேண்டி ஏற்படுகிறது ஏன்னா நம்ம முகத்தை கட்ட கண்டிப்பா பார்க்கத்தான் வேணும். அப்ப எனவே வந்து அப்படியான ஒரு தடையை இஸ்லாம் எங்களுக்கு சொல்லவில்லை. அந்த அடிப்படையில் எந்த ஒரு ஹதீஸும் கிடையாது, சஹாபாக்குடைய ஆதாரபூர்வமான செய்திகள் கருத்துக்கள் கிடையாது, எந்த ஒரு நம்பத்தகுந்த அறிஞரும் இதை தடை என்று சொல்லவில்லை. எனவே இரவையில கண்ணாடி பார்ப்பது என்பது அது ஆகுமாக்கப்பட்ட ஒரு விஷயம், தாராளமாக பார்த்து கொள்ள முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.